அன்புதான் பிரதானம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது ஏசி சாட்டையால கிடைச்சாரு அப்படிதான் இது ஐயா ஐயா ஒரே நிமிஷம் அமைதியா நம்மில் கீழானவர்கள் அப்ப நீ ரொம்ப மேல இருக்கிய ஒன்னு கீழானவன் யாராரு பட்டியல் கிறித்தவன் இஸ்லாமியன் இந்த கும்பல் நான்கு பேரும் நம்மை எதிரிகள் நமக்கு எதிரிகள் அந்த நமக்கு அந்த நமக்குல எவ்வளவு இருக்கேன்

பவுலடியார் அந்த கருத்து அதை மட்டும் நான் சொல்லிடுறேன் அதாவது வரலாற்று வரலாறு அப்படிங்கிறத பற்றி பேசுகிற போது நம்முடைய அரசியல் தலைவர்கள் எல்லாரையும் விட எல்லாரையும் விட புள்ளி விவரமாக அர்த்தமாக பேசுகிறவர் அண்ணன் சீமான் நம்ம எல்லாம் தற்குறிகள் அந்த தற்குறிகள் மத்தியில் ஆனால் அவருக்கு இந்த வரலாறு தெரிய வேண்டிய தேவை இல்லை இருந்தாலும் அவருக்கு தெரிந்த விஷயங்களை அவர் சொல்லி இருக்கிறார் அதுல நாங்களே நிறைய நேரம் அண்ணங்கிட்ட சொல்லி இருக்கோம் அவர் விடுத்த ஒரு சில இடங்களில் விடுத்த தவறுகள் ஏன்னா அது அறியாம கூட வந்திருக்கலாம் அதை பத்தி தெரியாம கூட வந்திருக்கலாம் ஒரு சில நேரங்களில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அதையெல்லாம் அவர் கருத்தில் எடுத்திருக்கிறார் இனிமேல் அது போன்ற காரியங்கள் நடக்காது அந்த ப்ரொசீட் இல்ல அவருக்கு இறைமகன் இயேசு மனிதம் பரப்பினாரா மதம் பரப்பினாரா நான் கேட்கறதுக்கு சொல்லுங்க அப்புறம் நீங்க கிறிஸ்தவத்தை தோற்றுவித்தது யார் வரலாறு யாராவது சொல்லுங்கள் இயேசு தோற்றுவித்தார்னு ஏங்கவாங்க சொல்லுங்க இயேசு ஏசு இயேசு இயேசு தோற்றுவித்தாரா கிறிஸ்துவத்தை அதாவது இந்த இயேசு ஆண்டவர் இந்த உலகத்திலே கடவுளுடைய நற்செய்தியை அறிவிக்க வந்தார் ஆனால் அவருடைய சீடர்கள் தான் கிறிஸ்தவ மதம் என்பதை உருவாக்கினார்கள் அதான் நான் சொன்னேன் ஐயா சொல்லுங்க பணி பதினொன்றாவது பிரிவில் வாசிப்பாரு பணி அப்போஸ்தலிக்க நடவடிக்கைகள் பதினோராவது பிரிவில் வாசித்து பாருங்க சரியா அந்த கிறிஸ்தவர்கள் அவங்க தான் உருவாக்குனா ஆமா அதுதான் தொடக்கம் அதுக்கு தான் பதில் சொன்னேன் ஐயா நான் வேற ஏதாவது சொல்லிடுவேன் அதாவது விவாதம் பண்ற இல்ல அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு பதில் தான் நான் சொன்னேன் யாரு யாருனா சாட்டையால் அடிச்சாரு சாட்டையால் அடிச்சாரு நீங்க அடிச்சாரு ஐயா நீங்க தான் கோவப்படுறீங்க இங்க பாருங்க வாங்க நான் பேசுறேன் பாருங்க கோவப்பட்ட அன்புதான் பிரதானம் கோயில் வாசல்ல வியாபாரம் பண்ண போது ஏசு சாட்டை கடிச்சாரு அப்படிதான் இது ஐயா ஐயா ஒரே நிமிஷம் இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் பேசுற முத கேளுங்க ஆமா ஆமா அதே மாதிரிதான் ஆமா ஆ சரி இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க உங்க கொஞ்சம் கவனிங்க கூட்டத்தை கூட்டத்தை ஐயா வாங்க அதாவது காவல்துறை உள்ள வர வேண்டாம் தயவு செய்து காவல்துறை உள்ள வர வேண்டாம் காவல்துறை உள்ள வர வேண்டாம் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் தயவு செய்து புரிஞ்சுக்க

அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி அதனால இருங்க இருங்க இல்ல சகோதரன் நீங்க பைபிள நல்லா படி ஒருத்தர் குரான நல்லா படி நான் நான் தமிழர் இன வரலாற்றை நல்லா படி கேங்கன்னு சொல்றேன் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவையான அரசியல் எது முதல்ல அதை நீங்க கிறிஸ்தவனுக்கு தனி அரசியல் கிடையாது ஒரு கிடையாது அரசியல் ஒண்ணு கிடையாது ஒரே அரசியல் தான் எல்லாருக்கும் பாதுகாப்பு அது தமிழ் தமிழனுக்கான அரசியல் தான் எல்லாருக்குமான பாதுகாப்பான அரசியலா இருக்கும் நீங்க கிறிஸ்தவத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது அவன் இஸ்லாத்துக்கு பாதுகாப்பு தேடும் போது இந்துக்கு தேடும் போது இந்த கூட்டத்தில் சாராத ஒருவன் அதிகாரத்தையா வந்து இங்க இருக்கிற பிரச்சினை தான் அமைதியா முன்வைக்கிற கேள்விகளை பெரும்பாலான மக்கள் கட்சிகளை சின்ன கட்சி பெரிய கட்சி என்று பேசுறது அது குறித்து கருத்து வைக்கிறது எந்த கட்சியும் தொடங்கும் போது பெரிய கட்சியாக தொடங்கப்பட்டது இல்லை உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் அது இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்க திமுகவோ அதிமுகவோ தொடங்கும் போதே பெரிய கட்சி அப்படின்னு இல்ல சிறிய கட்சிங்கிறீங்க சிறிய கட்சி தான் பெரிய கட்சி அது நீங்க எடுத்தவனே இவ்வளவு பெரிய மகனா பிறக்கல பிறந்துதான் சிறுக சிறுக வளர்ந்து வர்றீங்க அப்படித்தான் இது முன் வைக்கிற நோக்கத்தை தான் பார்க்கணும் அந்த நோக்கம் சரியானதாக உயர்ந்ததாக புனிதமானதாக இருக்குதா அதான் பார்க்கணும் எண்ணிக்கையை பார்க்காமல் எண்ணத்தை தான் நீங்க கவனிக்கணும் நாங்க நாங்க நான் வரும்போது ஒரு மகன் எந்த பின்புலமும் இல்லை அரசியல் பின்புலம் அறவே கிடையாது பொருளாதார வலிமை கிடையாது ஊடக ஆதரவு கிடையாது ஒரு இனச்சாவில் இருந்து பிரசவிக்கப்பட்ட மகன் ஒரு எளிய பின்னணியில் இருந்து ஒற்றை மகனா நின்னு போராடி ஒரு படையை திரட்டி என் போன்ற உணவுள்ள இளைஞர்களெல்லாம் ஒன்று கூட்டி தொடர்ச்சியாக வாக்குக்கு காசு கொடுக்காமல் போராடி போராடி தோல்வியவே பாதையாக மாற்றி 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 வந்து முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை பெற்று மூன்றாவது மூன்றாவது பெரிய கட்சியாக மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்குது அப்படின்னா நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு முதல் தேர்தலில் இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு தூரம் இந்த கட்சி வளர்ந்துருக்குன்னு நீங்க பாக்கணும் நீங்க இன்னைக்கு வந்து சீமான்னு ஒருத்தருக்கு அவனை கூப்பிட்டு பேசுவோம்னு நீங்க வந்திருக்கீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை நீங்க இடத்துல கூப்பிட்டு வச்சு கேட்கல இன்னைக்கு கேக்குறீங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் காலம் ஆகுது நீங்க சிறிய கட்சி பெரிய கட்சின்னு நீங்க இந்த மதவாத எதிர்ப்புங்கிறத நீங்க புரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப தப்பா இருக்கு திமுகவே ஒரு பெரிய மதவாத கட்சி என்பதை நீங்க அறியாது திரும்ப திரும்ப பேசிட்டு நாளைக்கு மாநாடு போடுற மதங்களை விடு மரங்களை நடுன்னு நீங்க என்னையே தேடாம நீ சிறுபான்மை இஸ்லாம் நீ சிறுபான்மை கிறிஸ்தவன் நீ சிறுபான்மை சொல்றது யாரு ஐயா ஸ்டாலின் ஸ்டாலின் ஐயா எதை வச்சு உங்களை சிறுபான்மைன்னு சொல்றாரு நீங்க என்ன கேட்கணும் நீங்க யாருங்க ஐயான்னு கேட்டிருக்கணும் யாராவது கேட்டில இங்க இருக்க ஒரு கிறிஸ்தவன் ஒரு ஒரு இஸ்லாமிய யாராவது நீங்க யாருங்கய்யா நாங்க சிறுபான்மையாயி நீங்க சிறுபான்மையா பெரும்பான்மையா நீங்கள் சிறுபான்மை அப்படின்னா நான் பெரும்பான்மை பெரும்பான்மை எதுல பெரும்பான்மை மொழி இனத்திலேயா மதத்திலேயா மதத்தால நான் இந்து நான் பெரும்பான்மை என்ற எண்ணத்தில் தான் அவர் உங்களுக்கு சிறுபான்மைங்கிறார் அப்ப நான் இந்து என்ற எண்ணத்தில் இருக்கிற நான் எப்படி மதவாதத்துக்கு எதிரானவன் சொல்லு எப்படி எதிரான தேர்தல் வரும்போது எங்க கட்சியில் தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் தான் என்று சொன்னது சீமானா என் ஸ்டாலினா தொண்ணூறு விழுக்காடு இந்து நூறு விழுக்காடு இந்து பிஜேபி தொண்ணூறு விழுக்காடு இந்து திமுக இதுல என்ன வேறுபாடு அந்த பத்து விழுக்காடு தான் கிறித்தவ இஸ்லாமிய பத்து விழுக்காடு வருகிற மைபா சேசாஸ் கிறித்தவன் இந்த இமாயின் முஸ்லீம் இவர் இந்து அப்படி வருகிற மனிதனை நீ மானுடனா பார்க்காம அவனை மதத்தாலேயே நீ பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பைய எவ்வளவு பெரிய திருட்டு பைய நீ என்ன பேசுன திராவிடம் முற்போக்கு பகுத்தறிவு சீர்திருத்தம் சீர்திருத்தமா இதா நாங்கள் சாதி மத கோட்பாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள் மானுடம் போற்றுகிறவர்கள் நீ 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 உன்னுடைய உன்னுடைய பெரியாரியம் சொல்லுது சொல்ற பெரியாரியம் இவே ராமசாமி ஐயா சொல்ற தன்னுடைய பிறந்த செய்தி இல்லை பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழானவர்கள் இந்த வார்த்தையை ரொம்ப நீங்க எல்லாரும் மக்களே நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா நான் ராம்சாமி எனக்கு கீழான மக்கள் கிறித்தவர் இஸ்லாமியர்கள் இந்த நான்கு கும்பலும் எப்படி கும்பல் நான்கு கும்பலும் நமக்கு எதிரி யாரு நமக்கு எதிரி இப்ப என்ன கேள்வி வருது பார்ப்பனர் விற்று நம்மில் கீழானவர் அது யாரு ஒருத்தர் சொல்றாரு நான் யாருக்கும் அடிமை இல்ல எனக்கும் யாரும் அடிமை இல்ல இது அண்ணல் அம்பேத்கர் அவரை ஏற்கிறதா நம்ம கீழானவர்கள் அப்ப நீ ரொம்ப மேல மேலரிய ஒன்னு கீழானவன் யாராரு பட்டியல் சொல்லு கிறித்தவன் இஸ்லாமியன் இந்த கும்பல் நான்கு பெரும் நம்மை எதிரிகள் நமக்கு எதிரிகள் அந்த நமக்கு அந்த நமக்குள்ள இருக்கேன் இந்த கூட்டத்தில் கேள்வி கேள்வி கிறித்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்க நான் இப்படியே எங்க ஊருக்கே போயிடுறேன் அரசியல் செய்த விட்டுறேன் இந்த நிலத்தில் இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் போராடுறதுங்க என்னத்தை கைவிட்டு ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை ஒரு நன்மை ஒரே ஒரு நன்மை உன்னை அச்சப்படுத்தி பயப்படுத்தி உன்னை தவிர இருக்க நீ என்னதுக்கு பயப்படுற நீ சிறுபான்மை ஏன் ஏற்ற யார் சிறுபான்மை உண்மையிலே ஸ்டாலின் தான் சிறுபான்மை நீ பெரும்பான்மை இனத்தின் மகன் மொழியால் இனத்தால் கிறித்தவத்தை ஏற்றாய் கிறித்தவன் தமிழன் தமிழன்னி கிறித்தவத்தை ஏற்றிருக்கிற இசுலாமிய நீ தமிழன்னி மார்க்கத்தை ஏற்றிருக்கிற இது இருக்கும் போகும் இந்த மார்க்கங்களும் இந்த மதங்களும் இந்த சமயங்களும் வாழ்வதற்கு முன்பு நீ யார் அதானடா கேள்வி அதான கேள்வி சொல்லு யாரு போப்பு அருளானந்தரு இவங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்போ சிலர்கள் வந்து இந்த மண்ணுல சொல்லுங்க சொல்லுங்க அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மதத்தை பரப்புறது டெய் வாடா பரப்பயலா பல்ல பயில சக்கிளியனை பார்த்தா தான் தொட்டாத்திட்டு சாணான தொட்டாத்தீட்டுன்னு ஒரு தான் இந்த தெருவுக்குள்ள போகாத இந்த கோயிலுக்குள்ள போகாத இந்த குளத்துல குளிக்காத முட்டிக்கு மேல வேட்டியை கட்டி எச்சியை துப்பாத மாறா பிச்சலைய திறந்து விடு இழிவண்ணா சாக மனிதரை தாழ்த்தி வீழ்த்தி ஆனா இந்த நாயா இந்த நாய் கரண்ட் அடிமைப்பட்ட நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டான் அடிமை நாய்க்கு ஒரு அடிமை இந்த இது மாதிரி ஒரு கொடுமை உலகத்துல உண்டா படுறா இவனே வெள்ளக்காரனுக்கு அடிமை நாய் இந்த நாய்க்கு ஒரு அடிமை தேவைப்பட்டது சக மனிதரை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் கண்டு கொண்டிருந்தான் தொட்டா தீட்டுனா பார்த்தா தீட்டுனா வந்தான்டா ஒருத்தன் பாதி வெள்ளையா இருக்கிற யோக்கியப்ப எல்லாம் நம்மளை தீட்டா தொட்டா பார்த்து தீட்டுன்றான் போகாதன்றான் முழு வெள்ளையா இருக்கிறேன் வந்து தொட்டான்டா ஆண்டவருக்கு தோத்திரம்னா ஆமா தோத்திரம்னு போயிட்டான்டா இதாண்டா மதம் எதாண்டா நடந்தது நீ படிக்காத நீ படிக்காத படிக்க கூடாது படிச்சா காதல ஈர்த்த காட்சி ஊத்துறான் நீ அடுத்த ஜென்மத்தில் வாயாலே தின்று வாயாலே மலம் கழிக்கும் மைத்ராச ஜோதிகன் என்ற பேயாக பிறப்பாயினா அவன் வந்தா வாடா படினா இந்த நாட்டில் அவன் கட்டி இருக்கிற இன்ஸ்டிடியூஷன் மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் கல்லூரி கல்லூரி எல்லாம் கிறித்துவ மிஷினரி கட்டினா பைத்தேகார நான் படித்த கல்லூரி எது பூரா இஸ்லாமிய பெருமக்கள் கட்டி கொடுத்தது ஜாகிர் ஹுசேன் கல்லூரி டாக்டர் ஜாகிர் ஹுசேன் கல்லூரி இப்ராஹிம் அலி கே கே இப்ராஹிம் அலி பள்ளி அதுல படிச்சவன் தான் இவ்வளவு பேசிட்டு இருக்கேன் நீ வந்து புடிங்கி பெரியார் படிக்க வச்சாரு படிக்க வச்சார் எங்க அப்பா படிச்சவன் ஆடு மாட்ட விட்டு பணமரத்தை பைத்திய காரப்பட எங்க அப்பா படிக்க வச்சாங்க போயிருக்கு படிக்காத என் தாத்த காமராஜ் படிக்க வச்சா நான் படிக்கல என் பிள்ளைய படிக்கணும்னு தான்டா என் தாத்தேன் என் தாத்தேன் உங்க பெரியார் கட்டில ஒரு இன்ஸ்டியூஷன் சொல்ற ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் சொல்ற பிச்சை எடுத்து வந்து படிக்க வைக்கிறேன் என் தாத்தேன் காமராஜ் பிச்சை எடுத்து வந்து மதிய உணவு ஓடுவோம் பிள்ளை பசியால படிக்க வர மாட்டேங்கிறான் நன்கூட கட்டாண்டா கையே தின்னாடா நன்கூட கட்டா காமராஜ் அந்த நன்கொடைக்கு உங்க பெரியார் கொடுத்த நன்கொடை ஒன்னு சொல்றேன் நூறு ரூபா ஏய் சும்மா சொல் சும் வரலாறு திரும்புதுன்னா இதான்டா வரலாறு திரும்புதுடா திரும்புது இந்த அரசியல் வரலாறு இன விடுதலை வரலாறு என்பது பிரபாகரனுக்கு முன்பு பிரபாகரனுக்கும் பின்பு இது பிரபாகரன் பிள்ளைகளின் சும்மா வந்துகிட்ட அது இது பேச்சுக்கூடாது இது போர் இது போர் இறை மக்கள் ஏக இறைவன் அல்லா என்று ஏற்றுக்கொண்ட எண்ணரும் இஸ்லாமிய சொந்தங்கள் நீங்கள்தான் இந்த நாட்டிலே அரசியல் மறுமலர்ச்சியில் ஏற்படுத்தியிருக்க வேண்டும் செய்ய தவறிட்டீங்க அநீதிக்கு எதிரான புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் இந்த பூமிக்கு வந்தேன் நான் சொல்லல இறைமகன் இயேசு அவர் பற்ற வைத்த புரட்சி தீயை அழைத்தவர்கள் நீங்கள் அந்த தீயை அணை விடாமல் தொடர்ந்து தூக்கிட்டு ஓடுகிற மகன் நான் பேசுகிறது பேசுகிறது சும்மா அநீதியை கண்ட அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனை உண்மையான ஜிகாத் நபிகள் நாயகம் செல்லலாக வளைக்க செல்லம் உண்மையான ஜிகாத் எனக்கு முன்பு என் அண்ணன் பழனி பாபா அவனுக்கு பின்னாடி அவன் தம்பி சீமா